அப்போது நான் ரொம்ப ஆசைப்பட்டேன் sivaji சார் கூட ஒரு ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கணுன்ட்டு. பரிதாபமான நிலைமை என்னன்னா, அவர் படத்தை நடிச்சிட்டு இருக்கும்போதே வந்து அவர் வந்து ஒரு பைக் ஆக்சிடென்ட்ல இறந்துட்டார். வணக்கம் வியூவர்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு, லைக் பண்ணவங்களுக்கு, கமெண்ட் பண்ணவங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி. நல்லா கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் விருப்பம் என்னன்றது நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன். இந்த படத்தில் வந்து சத்யராஜ் சாருக்கும் பிரபு சாருக்கும் ஃபைட்டு ரொம்ப நல்லா பண்ணாங்க. ஃபைட்டெல்லாம் ஃபைட் மாஸ்டர் வந்து இந்த படத்துக்கு, sivaji சார் படத்துக்கு முக்கால்வாசி வெங்கடேஷ் வெங்கடேஷ் மாஸ்டர் தான் வருவார். அவர் ஃபைட் பண்ணார். இதில் ராதா மேடமு, மனோரமா மேடம் இவங்கெல்லாம் அவங்களும் ஃபைட்டு அவங்களும் ஃபைட் பண்ணுற மாதிரிலாம் எடுத்தாங்க. ரொம்ப நல்லா பண்ணாங்க. டைரக்டர் சார் வந்து என்ன வந்து ரெண்டு மூணு வாட்டி ஒரு இந்த படத்தில் ஏதோ ஒரு சீனில் வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டார். அந்த மாதிரி ரெண்டு மூணு வாட்டி எடுக்க ட்ரை பண்ணார். பட் நான் தான் வந்து சார் வேணாம் சார் அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா எங்கள் பாஸ் திட்ட போகிறாரு, அவர் கோச்சிக்க போகிறாருன்ட்டு நான் வேணான்னிட்டேன். ஆனால் பின்னாடி தான் எங்கள் friend Giri Giri makeup man Giri சொன்னான், ஏய் இதெல்லாம் வந்து சும்மா ஒரு டெஸ்ட்டு ஷூட் மாதிரி எடுப்பாங்கடா, இது நல்லா இருந்ததுன்னா உன்னை ஹீரோவாக போட்டு கூட எடுப்பாங்க, ஆனால் அதுக்கு தான் நான் கூட அன்றைக்கி உனக்கு மேக்கப்லாம் போட்டு விட்டேன், ஏன்னா அது ஒரு வாய்ப்பு கட்சி தான் உன்னை உனக்கு நல்லா இருக்கும்னு பார்த்தேன், நீ தான் முடியாது முடியாதுன்னு விலகி போயிட்ட அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டா போல. அப்புறம் இந்த படத்தில் வந்து இன்னொரு முயற்சி பண்ணாங்க. கோல்டன் பீச்சில் வந்து என்ன பண்ணாங்க, ராதா மேடம்க்கும் பிரபு சாருக்கும் ஏதோ ஒரு கருத்து வேறுபாடு ஆகிடும். அதனால் ராதா மேடம் வந்து கடலில் போய் தற்கொலை பண்ணிக்க போவாங்க. அப்போ வந்து கடல் கொஞ்சம் கொஞ்சம் தூரம் கடல் உள்ளே போனோம். அது என்ன பண்ணாங்க, ஸ்ரீதேவி மேடம் வந்து காப்பாத்துற மாதிரி. ஆனால் கடல் உள்ள போற போனோம் இல்லையா, அவங்களால போக முடியாது, பயப்படுறாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு டூப்பா போட்டாங்க. அதுக்கு டூப்பு நான் வந்து ராதா மேடம் பதிலாக நான் டூப்பு, ஸ்ரீதேவி மேடம் பதிலாக அவர் மேக்கப் மேன் கிரி. நாங்கள் டூப்பாக நடித்தோம். நடித்து தண்ணியில் கொஞ்சம் தூரம் போயிட்டு இது தத்தளிக்கிற மாதிரி அது மாதிரிலாம் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் வந்து ராதா மேடமையும் ஸ்ரீதேவி மேடமும் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியில் நிற்க வச்சு அந்த ஷாட்டெல்லாம் எடுத்தாங்க, டைலாக் பேசுறதெல்லாம் எடுத்துட்டாங்க. அந்த நேரத்தில் sivaji சார் அப்போவும் நான் ரொம்ப ஆசைப்பட்டேன் sivaji சார் கூட ஒரு ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கணுன்ட்டு. ஆனால் அந்த காலத்தில் ஃபோட்டோ ஸ்டில் ஃபோட்டோகிராஃபர் தான் எடுப்பாங்க. அவர்கிட்ட கெஞ்சி கூத்தாடி ஒரு ஃபோட்டோ ஒரு எடுத்தேன், கோல்டன் பீச்சில் எடுத்தேன். அப்போ வந்து அவர் என் கையில் வந்து அந்த ஸ்டிக்கு கொடுத்துருந்தாரு. மணலில் நடக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த ஸ்டிக்கு வச்சு நடந்து வந்தார். ஃபோட்டோ எடுக்கும்போது அந்த ஸ்டிக்கை என்கிட்ட கொடுத்தாரு. அது என்ன ஸ்டிக்கு தெரியுங்களா?
ஆலயமணி படத்துல ரெண்டு ஸ்டிக்கு வச்சுட்டு சட்டி சுட்டதடான்னு பாட்டு பாடி நடந்து வருவார். அந்த ஸ்டிக்கு தான் அது. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அந்த படத்துல அவர் யூஸ் பண்ண அந்த ஸ்டிக்கை வந்து என் கையில கொடுத்துருக்கிறாருன்ட்டு நான் தான் கையில வச்சிருந்தேன். அவர் கேட்கும்போது கொடுப்பேன். இந்த மாதிரி ரொம்ப அந்த படத்துல வந்து நிறைய ஒர்க்கு. ஆனா பாரதி ராஜா சார் வந்து வந்தாரு, அவரும் சித்ரா லட்சுமணன் சாரும் வந்தாங்க. கிட்டத்தட்ட அப்படியே பிரமிச்சு போய் அப்படியே நின்றுட்டாரு. நின்று பாரதி ராஜா சாரு, சித்ரா லட்சுமணன் சார் ரெண்டு பேரும் மத்தியானம் பிரேக்கு, லஞ்ச் பிரேக் வரைக்கும் நின்று இருந்தாங்க. நின்று இந்த ஷூட்டிங்கை பார்த்துன்னு இருந்தாங்க. sivaji சார் நடிக்கிறத அவ்வளோ ரசித்து பார்த்துன்னு இருந்தார் பாரதி ராஜா சார். பிரேக்கு விட்ட பிறகு தான் போயிட்டு சாப்பிட்டுட்டு பாரதி ராஜா சாரு, இவங்க சித்ரா லட்சுமணன் சாரு, sivaji சார் எல்லாம் தனியாக மேக்கப் ரூமில் உட்காந்து பேசிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நடித்தார். இது அந்த முதல் மரியாதை படம் ரிலீஸ் ஆகும்போது தான் எனக்கு தெரியும், ஓஹோ அப்போ வந்தாங்களே, இதுக்கு தான் வந்தாங்களா அப்படின்னு அப்போதான் எனக்கு புரிஞ்சுது. முதல் மரியாதை படம் வெற்றி அடைஞ்சது காரணம் பாரதி ராஜா சார் வந்து sivaji சாரை வந்து உள்வாங்கி அவர்கிட்ட எப்படி வேலை வாங்கலாம்னு தெரிஞ்சு அந்த படத்தை பண்ணார். இது ப இந்த சந்திப்பு படம் முடிஞ்ச பிறகு இடையில வந்து நெஞ்சங்கள்னு ஒரு படம் பண்ணோம். அந்த படம் வந்து டைரக்ட் பண்ணது யாருன்னு கேட்டிங்கன்னா மேஜர் சுந்தரராஜன் சார் தான் பண்ணார். அவர் தான் டைரக்ட் பண்ணார். அது வந்து விஜயகுமார் மஞ்சுளா மேடம், விஜயகுமார் சாரும் மஞ்சுளா மேடமும் அவங்க அவங்க சேர்ந்து எடுத்த படம். அந்த படத்தில் மீனா வந்து சைல்டு ஆர்டிஸ்ட்டு, மீனா வந்து குழந்தை நட்சத்திரம். அந்த படத்துலையும் குழந்தையா நடிச்சுது அதை sivaji சார் படத்தில். அப்போது லக்ஷ்மி மேடம் தான் ஹீரோயின் அந்த படத்தில். இதில் ஒரு சின்ன விஷயம் நான் சொல்ல வர்றேன் என்னன்னா, மஞ்சுளா மேடமுக்கு ஒரு அண்ணன் இருந்தார். அவரு இதில் நடிச்சார், வில்லனா நடிச்சார். இதான் முதல் முதல்ல அவர் இன்ட்ரடியூஸ் ஆகுறாரு. வில்லனா நடித்தார். ஆனால் பரிதாபமான நிலைமை என்னன்னா, அந்த படத்தை நடிச்சிட்டு இருக்கும்போதே வந்து அவர் வந்து ஒரு பைக் ஆக்சிடென்ட்ல இறந்துட்டார். இல்லைன்னா அந்த படம் முழுக்க நடிச்சிருப்பாரு, வில்லனா இருந்திருப்பாரு. இவர் தியாகராஜன் சார் இருந்தார் அதுல. ஒரு நேரம் ஒரு ஷூட்டிங் எடுத்துட்டு இருக்கும்போது இந்த நெஞ்சங்கள் படத்தை எடுக்கும்போது விநாயகம் சார் தான் கேமரால இருந்தார். ஆனால் அவங்க வந்து கேமரா வந்து மிச்சல் கேமரா, நம்ம ஸ்டுடியோ கேமரா யூஸ் பண்ணலை, ஆரிஃப்ளெக்ஸ் கேமரா யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அது ஷூட்டிங் எடுத்துகிட்டே இருக்கிறாங்க. sivaji சார் போர்ஷன் மட்டும் எடுத்துட்டு இருக்காங்க. பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு டைலாக்கு, ஒரு ஒரு சீன், ஒரு ஷார்ட் எடுக்கிறாங்க. அந்த டைலாக் வந்து கொஞ்சம் ரொம்ப லென்த்தியாக இருக்கும், லென்த்தி டைலாக் அது. அப்போது அது எடுக்கும்போது, எடுக்கிறதுக்கு முன்னாடி என்னாச்சு, அந்த டைலாக் ப்ராக்டிஸ் பண்ணுறாரு. இப்போ முதல்ல பேசி பார்த்துக்கினாங்க. பேசி பார்த்துக்கினவுடனே அந்த டைமிங் வந்து நான் கரெக்டாக பார்க்குறேன் கேமராவில், அங்கே பார்க்குற ஃபிலிமில் ஃபிலிம் வந்து ஃபுட்டேஜ் வந்து கம்மியாக இருக்குது.
அது ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபீட்டு ஐநூறு ஃபீட்டு தான் போட முடியும் அந்த ஆரிஃப்ளெக்ஸ் கேமராவில். ஆனால் இந்த இந்த ஷாட்டுக்கு வந்து ஃபுட்டேஜ் கம்மியாகுது. அதனால நான் தப்பாயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், விநாயகம் சார் கேமராமேன் கிட்ட போயிட்டு, அவருக்கும் நமக்கும் சம்மந்தம் கிடையாது, அதனால அவங்க வேற கேமராவில் வேலை செய்கிறாங்க, அதனால நான் வந்து அதில் தலையிடக்கூடாது. இருந்தாலும் நான் வந்து போய் சொன்னேன், சார் இந்த ஷாட்டுக்கு இந்த ஷாட்டுக்கு டைலாக்கு சார் பேசுறதுக்கு, sivaji சார் பேசுகிற டைலாக்குக்கு இதில் ஃபிலிம் பத்தாது சார், பத்தாது, வேற ஃபிலிம் மேகசின் மாற்றிக்கங்க, இன்னொரு ஐநூறு அடி மாற்றிக்கங்கன்னு சொன்னேன். அவரு என்னை வந்து என்னமோ நினச்சிட்டாரு, சாதாரணமாக நினச்சிட்டாரு. சாதாரணமாக நினச்சிட்டு, டேய் யார்ரா நீ, எங்களுக்கு தெரியாதா, நீ வந்து எங்களுக்கு சொல்ற, போடா அப்படின்ட்டாரு. பெரிய கேமராமேன் அவர் விநாயகம். அவர் அது மாதிரி சொன்ன உடனே நான் ச கம்முன்னு நமக்கு எதுக்குடா வம்புன்ட்டு கம்முன்னுட்டேன். ஆனால் இவங்க வந்து கேமராவில் ஃபிலிம் மாற்றணும் எதனா செய்யணும்னாக்கா அந்த ரூம் டார்க் ரூம், அந்த டார்க் ரூமுடைய சாவி என்கிட்ட தான் இருக்குது. சத்யா ஸ்டுடியோவை வந்து என்கிட்ட தான் கொடுத்துக்கிறாங்க. ஏன்னா இவங்களுக்கு எல்லாம் கிட்ட இருந்து ஹெல்ப் பண்ணணும், அதுக்கு தான் நான் போயிருக்கேன். ஆனால் நாங்கள் விநாயகம் சார் என்னை திட்டினதை sivaji சார் கண்டுக்கினாரு, பார்த்துட்டு இருக்கிறாரு. பார்த்துட்டு கம்முன்னு இருந்துட்டாரு. நானும் கம்முன்னு ஓரமாக நின்று பார்த்துட்டு இருந்தேன். அந்த சீனு அந்த சீன் எடுத்தாங்க. எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக சாரு sivaji சார் டைலாக் பேசினே இருக்கிறாரு. இன்னும் ரெண்டு லைன் பேசணும், கரெக்டாக ஃபிலிம் கட் ஆயிடுச்சு, ரன் அவுட் ஆயிடுச்சு, ஃபிலிம் ஆயிடுச்சு அந்த இதில் மேகசினில். உடனே இவர் விநாயகம் முழிக்கிறாரு, என்ன பண்ணுறது தெரில, கம்முனுக்கிறாரு. அதுக்குள்ளே அவர் பேசிட்டாரு. பேசிட்டு டேரக்டர் சுந்தரராஜன் சார் வந்து கட் அப்படின்ட்டாரு. கட் ஆகிட்டோன்னே sivaji சார் என்ன பண்ணாரு, சுந்தரராஜன் சாரை பார்த்து ஆ ஓகே வா அப்படின்னாரு. அதுக்கப்புறம் சாப்பாட்டுக்கு போனோம், லஞ்ச் பிரேக்கு, ஓகே வான்னாரு. சரின்னு சுந்தரராஜன் சார் என்ன பண்ணாரு, இவர் கேமராமேன் விநாயகத்தை பார்த்து என்ன விநாயகம் ஓகே வா அப்படின்னாரு. இவர் என்ன பண்ணாரு, அப்படி தலையை சொரிஞ்சாரு கேமராமேனு. சொல்லிட்டு சார் இன்னொரு டேக் எடுத்துக்கலாம் சார். உடனே sivaji சார் என்ன பண்ணாரு, ஏன் என்ன இப்போ சாப்பாட்டு டைம் ஆயிடுச்சுல, லஞ்ச் பிரேக் ஆச்சே அப்படின்னாரு. இல்லை சார் ஃபிலிம் ரன் அவுட் ஆயிடுச்சு, ஃபிலிம் பத்த பத்தலை அப்படின்னாரு. அப்போதான் சொன்னார், நீ நீ அவனை அந்த அவனை திட்டினல, சின்ன பையன் சொல்லிட்டு திட்டினல, அவன் யார் தெரியுமா, அவன் ஜிஆர் நாதன் கிட்ட அசிஸ்டன்ட் அவன், ஜிஆர் நாதன் அசிஸ்டன்ட், என் படமே ரெண்டு படம் வேலை செஞ்சிருக்கிறான். அவன் கரெக்டாக அதை அந்த கால்குலேட் பண்ணி கரெக்டாக சொல்கிறான். நீ வந்து அவனை போய் உனக்கு என்னடா தெரியும் போடான்ற ஆ சொல்லி ரொம்ப கோபமாயிட்டாரு. அப்புறம் நானும் சார் சார் நான் போய் ஃபிலிம் மாற்றிட்டு வந்துடுறேன் சார் சொன்னேன். சரி சரி, சீக்கிரம் போ அப்படின்னாரு. உடனே நான் ஓடி போய் அப்புறம் ஃபிலிம் பாக்ஸ் எங்கே இருக்குது தேடி அந்த மேக்கப் ரூமில் மூணாம் நம்பர் மேக்கப் ரூமில் இருக்குதுன்னு சொன்னாங்க. அங்கே ஓடி போய் தேட போதா அந்த ரூமை போய் திறக்க போனால் அங்கே லட்சுமி மேடம் உட்காந்துக்கிறாங்க. அவசரத்தில் நான் கதவை தட்டாமல் உள்ளே போயிட்டேன். அவங்க ஏப்பா தட்டிட்டு வர மாட்டியா அப்படின்னாங்க. இல்லை மேடம் இந்த மாதிரி ஆயிடுச்சு சார் வெயிட்டிங்னு. ஐயோ அப்படியே அவங்க எடுத்துட்டு போ எடுத்துட்டு போனாங்க. உடனே ஃபிலிம் பாக்ஸ் எடுத்துக்கின்னு உடனே டார்க் ரூமில் வந்து அதை மாற்றி திருப்பி அந்த ஒரு ஷாட்டுக்காக, அதாவது முன்னாடியே நான் சொன்னேன், அவர் வந்து என்னை அலட்சியப்படுத்திட்டார் விநாயகம் சார். அந்த மாதிரி ஆச்சு.